காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 236. ராஜபீட விஷயமும் ஊர் சபை விஷயமும். பாரம்பரிய அதிகாரம் என்பது ராஜாவோடு நிற்கட்டும், ஜனங்கள் ஒரு மைய புருஷனிடம் விசுவாசத்தில் கட்டுப்பட்டு நிற்க அது அவசியம் என்று வைத்தபோதே சிறிய அளவில் ஊராட்சி என்று வரும்போது அங்கே உறவு முறையால் எந்த சலுகையும் ஏற்பட்டுவிட முடியாதபடி ஒரே அடியாய் அடித்து போட்டுவிட்டார்கள். உச்ச லெவலில் முடியரசும் பாரம்பரிய வாரிசு உரிமையும் இருந்தாலும் அதே அநேக விதமான மந்திர ஆலோசனை சபைகளுக்கு கட்டுப்பட்டே நடந்தது. மனு தர்மாதி சாஸ்திர நூல்களுக்கு கட்டுப்பட்டே மந்திர ஆலோசனை சபை முடிவுகள் பண்ணும். அடிப்படை சட்டம் ராஜா தன் இஷ்டப்படி போடுவதல்ல. எந்த ராஜா ஆண்டாலும் தர்மசாஸ்திரங்கள், அர்த்த சாஸ்திரம், நீதி சாஸ்திரம் ஆகியனதான் அடிப்படை சட்டம். அதன்மேல் ராஜா இடம் பொருள் ஏவலை அனுசரித்து புது ரூல்கள் கொஞ்சம் போடலாம், அவ்வளவுதான். மேல்நாடுகளில் ராஜா வைத்ததே சட்டம் என்று இருந்ததால் தான் the king can do no wrong என்றார்கள். ரைட்டோ ராங்கோ அவர்களுடைய ராஜா எதை பண்ணினாலும் அதை சட்டமாக்க முடிந்ததாலேயே அது அவர்களுக்கு ரைட் ஆகிவிட்டது. ராஜா ஊரை சூறையாடலாம், பிறருடைய ஸ்திரீகளை கிரகிக்கலாம் என்று கூட அவனே சட்டம் போட்டுக்கொண்டு விடக்கூடியபடி அவனுக்கு இதில் பூர்ண அதிகாரம் இருந்தது. அப்படி நம் தேசத்தில் இருந்ததே இல்லை. லா மேக்கிங் பவர் என்பது நம் ராஜாக்களுக்கு முழுசாக அப்சல்யூட்டாக கொடுக்கப்படவில்லை. அவனும் சாஸ்திரங்களின் சட்டத்துக்கு கட்டுப்பட்டுத்தான் நடக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவன் ராங் பண்ணிவிட்டான் என்று ராஜ சதஸில் பெரியவர்கள் முடிவு செய்து அவனை சிம்மாசனத்திலிருந்து இறக்கியும் இருக்கிறார்கள். துன்மார்க்கத்தில் போன அசவஞ்சன் மாதிரியான ராஜகுமாரர்களையும் ராஜாவான பிறகும் யதேச்சதிகாரமாக தன் மனசுப்படி பண்ணின வேணன் போன்றவர்களையும் மந்திராலோசனை சபையினர் ஒழித்தே கட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஊருக்கு ஊர் சபை அங்கத்தினர்களை பரீட்சிக்க மந்திராலோசனை சபைகள் வைத்து சாத்தியப்படுமா? அப்பன் பிள்ளை என்ற பாரம்பரியம் அல்லது வேறுவித உறவு முறைகளால் ஒவ்வொரு ஊர் சபைகளிலும் இருக்கப்பட்ட ஏராளமான அங்கத்தினருக்குள்ளே பிணைப்பு ஏற்படுமானால் இது ஒவ்வொன்றையும் கவனித்து சீர்படுத்தி கொண்டிருக்க மந்திராலோசனை சபைகள் அமைத்து மாளாது. அப்புறம் இந்த மந்திராலோசனை சபை அங்கத்தினர்களுக்குள்ளேயும் இப்படி உறவு முறை பிணைப்பு இருக்கிறதா, அதற்கு கண்காணிப்பு செய்ய இன்னொரு சபை வேண்டுமா என்று அது பாட்டுக்கு நீண்டு கொண்டே போகும். அதனால்தான் உச்ச லெவலில் ஹெரிடிட்ரி பாரம்பரிய முடியரசு என்று வைத்த போதிலும் கீழ் லெவலில் ஊராட்சியில் கிராம ஆட்சியில் இப்படி கூடவே கூடாது. அப்பன் பிள்ளை என்று மட்டுமில்லாமல் மற்ற கிட்டத்து உறவுக்காரர்கள் கூட மெம்பர்களாக தேர்ந்தெடுக்கப்பட இடம் தரக்கூடாது என்று விதி செய்திருக்கிறார்கள். நீண்ட காலம் அடிமைப்பட்டும் தரித்திரப்பட்டும் இருந்துவிட்ட நம் தேசத்தில் இப்போது புதிதாக சுய அதிகாரம் வந்திருக்கிற போது கண்டது காணாத மாதிரி பிடுங்கி தின்ன வேண்டும் என்பதில் ஏற்படக்கூடிய வேகத்தில் பழைய ராஜாக்களும் ஜமீன்தார்களும் எடுபட்டு போனாலும் புதுசாக சட்டசபைகளில் இடம் பெறுகிறவர்களில் அவரவரும் தங்கள் தங்கள் பந்துக்களோடு ஜமீன்தாரிகள் சிருஷ்டித்து கொள்ளாமல் இருக்க இந்த மாதிரி இப்போதும் ஏதாவது ஷரத்து இருந்தால் தேவலை என்று நினைக்க இடம் இருக்கிறது. அந்த நாள் ராஜா விஷயம் மாதிரி இல்லை இந்த நாள் மந்திரிகள் முதலானவர்களின் விஷயம். ராஜகுமாரர்களும் ராஜ குடும்பத்தில் உள்ள முக்கியஸ்தர்களான ராஜபந்துக்களும் பரம்பரையாக பெரிய பொசிஷன்களில் இருந்து வந்திருப்பவர்களாகவே இருப்பார்கள். அதற்கேற்ற கல்வி, கேள்வி, அந்தஸ்து, வாழ்க்கை சூழ்நிலை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். ஆதலால் புதுசாக ராஜா இவர்களுக்கு ஏதோ பாரபட்சம் காட்டி தூக்கிவிட வேண்டும் என்பதற்கு பெரும்பாலும் இடமே இல்லாமல் இருந்திருக்கும். இக்கால மந்திரிகளின் புத்திரர்கள், பந்துக்கள் ஆகியோர் விஷயத்தில் இப்படி சொல்வதற்கில்லை. பொருளாதாரம், சமூக அந்தஸ்து முதலானவற்றில் ரொம்பவும் சாமானியமாக இருக்கப்பட்ட ஒருவர் இப்போதைய தேர்தல் முறையினால் மந்திரியாகி திடீரென்று செல்வம், செல்வாக்கு ஆகியவற்றில் பெரிய உயர்வு பெற முடியும். இப்படிப்பட்டவர்களின் உறவினர்கள் எப்படி இருப்பார்கள்? அதோடு வெல்ஃபேர் ஸ்டேட் என்பதாக பொதுஜன வாழ்வின் பல துறைகளிலும் பிரவேசிப்பதற்கு புதிதாக ஏற்பாடு வந்திருப்பதால் ஜனங்களிடம் இன்னின்ன நல்லது பண்ணுவேன், அதற்கு பிரதியாக இன்னது செய்யணும் என்று கையூட்டு வாங்க அதிக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்ன மாதிரி நீ செய்யாவிட்டால் உன் தொழிலையோ இன்னொன்றையோ கெடுப்பேன் என்று மிரட்டி தனக்கு கட்டுப்பட்டிருக்குமாறு பண்ணவும் இப்போதைய புதிய ஏற்பாட்டில் அதிக இடம் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக பல கட்சிகள் என்று ஏற்பட்டிருப்பதில் உண்டாகிற பரஸ்பர போட்டியில் தர்மத்தை விட்டாவது தன்னுடைய கட்சியை எப்படியேனும் நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் பல பேருக்கு ஏற்படத்தான் செய்யும். கட்சியால் தன்னையும் தன்னால் கட்சியையும் வளர்த்து கொள்ள வேண்டியதான நிலையில் கட்சியின் பெயரை கொண்டு எங்கெங்கு லாபமடைய முடியுமோ அங்கங்கேயெல்லாம் தன்னோடு நிற்காமல் தன்னுடைய சாய்க்காலை கொண்டு புத்திரர், பந்துக்கள் ஆகியோரையும் உள்ளே நுழைய விடுவது என்று ஆனால் அப்புறம் சொல்லணுமா? முறைகேட்டுக்கு முடிவே இல்லாமல் தான் ஆகும். பல்வேறு கட்சிகளிடையே போட்டி என்பது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு கட்சியிலுமே சாய்க்கால் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு உறவுக்கார கோஷ்டி என்பதாக பல கும்பல்கள் என்று கௌரவ குறைவு துவனிக்கும்படி சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட பல தோன்றி எந்த கட்சிக்கும் ஐடியல், ஐடியாலஜி என்பவை போய் யார் யாரை அமுக்கி முன்னுக்கு வரலாம், யார் யாரை முழுங்கி ஏப்பம் விடலாம் என்ற உள்போட்டியே நித்தியப்படி நிலவரமாகிவிடலாம். இதையெல்லாம் பார்க்கும்போது மெம்பர்களின் நெருங்கின உறவினர்களுக்கு இடமில்லை என்று உத்தரமேரூர் சாசனத்தில் தீர்மானம் பண்ணியிருப்பதில் நிரம்பவும் சாரம் இருப்பதாக தெரிகிறது. இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து நிர்வாகத்தில் மாசுபடியாமல் ரட்சித்துள்ள அவர்களுடைய தர்ம நியாய உணர்ச்சியை பற்றி மிகுந்த மதிப்பு ஏற்படுகிறது.